வணக்கம். நான் பருத்தித்துறை நகர கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் செயலாளராக இருக்கிறேன். இதில் நடக்கப்பட்ட ஆர்ப்பாட்டமானது இப்போ முடிவட முடிவுற்ற நிலையில் இப்போ நான் இப்போ டான் டிவி பேட்டியாளர் என்ன பேட்டி எடுக்க கேட்டதால் நான் இப்போ இந்த பேட்டியை கொடுக்குறேன். என்னென்னா இப்போ இதில் வந்து இந்த இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்ததுக்கான முழு முதல் காரணம் வந்து தவி தவிசாளருடைய புறம்போக்கு காரணம் தான். அதாவது அவர் வந்து தன்னை சுயலாபத்துக்காக, அரசியல் சுயலாபத்துக்காகவும் மற்றது இந்த தன்னுடைய சுயநலத்தை கருதி தான் இந்த செயற்பாட்டை செய்திருக்கிறார். அது வந்து முற்று முழுதாக எல்லா மக்களுக்கும் தெரியும். அது இங்கே மட்டும் இல்லை, கரையோர மக்களும் சரி, இந்த பருத்தித்துறை வாழ் மக்களுக்கும் எல்லாருக்குமே இவருடைய புறம்போக்கு செயற்பாடுகள் எல்லாம் தெரியும். அப்போ அதனால் வந்து இந்த மண்ணானதை நாங்கள் அகற்ற சொல்லி கேட்டிருந்தோம். நாங்கள் அந்த அகற்ற சொல்லி கேட்டு கிட்டத்தட்ட நாலு மாதம் எங்களுடைய அரசாங்க சார்பாலையும் நாங்கள் இந்த இதுக்கான நிதியை ஒதுக்கப்பட்டு கொடுத்துருக்கு. அந்த வேலை முடியாத காசு கா பணத்தை செலுத்துறதாக கூறியிருந்தது. அதன்படி அவர் எல்லா இடத்துலையும் வேலை செய்திருந்திருந்தார். இந்த வேலை செய்த நேரத்தில் இவர் வந்து இந்த மண்ணை வந்து அகற்ற சொல்லி எங்களோட த கடத்தொழிலில் வான் அகற்ற வான் துப்புரவு செய்யப்பட்டு இந்த மண்ணை வந்து அகற்ற சொல்லி அந்த மண் அதில் குவிக்கப்பட்ட மண்ணை வெளியிடத்துக்கு கொண்டு போ கொண்டு போய் அந்த அரிப்பு கூடின இடங்களில் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் போட சொல்லி இவருக்கான அப்ரூவலை கொடுத்துருக்கு. ஆனால் இவர் வந்து தன்னுடைய மார்க்கெட்டு, தண்ணி தங்கக்கூடிய இடங்கள், தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக ஆதரிக்கக்கூடிய சில இடங்களில் போய் அந்த இடங்கள்ல இவர் போட்டு தன்னுடைய பேரை பெருமைப்படுத்திக்கிற அளவுக்கு தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். சரி, அவர் செய்யட்டும் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் தலைவர், செயலாளர்கள், தலைவர், பொருளாளர், நிர்வாகங்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து இந்த மண்ணை நீங்கள் நாலு அஞ்சு லோட்டு எடுங்கோ, ஆனால் எங்களோட மண்ணை அகற்றி தாங்கொண்டா இவர் அந்த அரசியல் சுய லாபத்துக்கும் மற்ற எங்களோட அரசியல் பழிவாங்கல் மாதிரியும் இந்த மண்ணை வந்து இவ்வளோ நாளும் அகற்றாமல் வச்சிருக்கிறார். இது வந்து முற்றுமுழுதாக எங்களுக்கு தெரியும். அப்போ அதனால் இப்போ நாங்கள் இதை பற்றி கதைச்சா எங்களுடைய அரசாங்கத்தையும் ஒரு அரசியல் அரசியல் செய்கிறதாகவும் கூறி இப்போ அந்த தையிட்டி விகாரை, வேற்ற மரக்கறி மார்க்கெட், அதை மாதிரி ஏதாவது ஒரு கருத்து இவர் தெரிவி தெரிவித்து கொண்டு போவினம்ன்றதுக்காக நாங்கள் இதை பற்றி எந்த விதமான இது இல்லை. அப்போ மக்கள் சொன்னாங்க தாங்களாகவே ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம் இந்த மாதிரி. அப்போ நான் சொன்னேன், இந்த இடத்துக்கு நான் வர மாட்டேன், நீங்கள் செய்து கொள்ளுங்கன்னு சொல்லித்தான் இந்த இடத்துக்கு வந்து சொன்னதா. அப்போ அந்த இப்போ கடைசியாக இவர் சொல்லியிருக்கிறார், எங்களோட அரசாங்கத்தால் நிதி ஒதுக்கப்படலைன்னு. ஆனால் நிதி ஒதுக்கப்பட்டு தான் இந்த வேலை திட்டம் நடந்தது. இவர் வேலை செய்து கொடுத்துருக்கிறார். இப்போ வந்து எங்களோட மக்களுக்கு ஒரு பொய்யான கூற்றம் சொல்லியிருக்கார், நிதி அரசாங்கத்தால் தரையிலையான். இது இப்படியான ஒரு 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 மக்கள் வருந்தப்படணும். இப்படியான ஒரு தவிசாளரை நீங்கள் இங்கே நியமித்தது. நன்றி.
அதுவும் சரிதான். நான்.
சவுண்ட கொடுங்க. ஏ கிலோ வாங்க. உங்க நாங்கள் பின்பக்கம் என்னடி நடக்கும்?
மண்ணை அகற்றி விடுங்க, மண்ணை அகற்றுங்க. இதுக்கெல்லாம் பிடிங்கிட்டாங்க.
இப்போ புறா வந்து எடுப்பேன்.
தலைவர் தலைவர் முன்னுக்கு வா.
சவுண்ட கொடுங்க. ஏ கிலோ வாங்க. உங்க நாங்கள் பின்பக்கம் என்னடி நடக்கும்?
மண்ணை அகற்றி விடுங்க, மண்ணை அகற்றுங்க. இதுக்கெல்லாம் பிடிங்கிட்டாங்க.
இப்போ புறா வந்து எடுப்பேன்.
தலைவர் தலைவர் முன்னுக்கு வா.
கொட்டடி கிராமம் அதுக்கு கிழக்காமையில் இருந்த முனி என்ற இடத்துக்கு நகரவிதா என்றவர் கூடாக அந்த மண் எடுத்து எல்லா இடமும் போட்டு கொண்டிருந்த பொழுது அந்த அங்கத்தைய மக்கள் அவருடைய செயல்பாடு பிள்ளையால அவர்களோட தர்க்கப்பட்டு அதை நிப்பாட்டி இருந்தார். இருந்த பொழுது பிறகு எங்கட கொட்டடி கிராமத்துக்கு வந்து அவர் அதை செய்தார் என்று சொல்லி வந்து இறங்கி எல்லாம் செய்தார். நல்ல நல்ல முறையில செய்தார் முதல். அப்ப நாங்களும் நினைச்சோம் சரி ஓகே இவர் நீட்டா செய்தருவார் என்றதை நம்பினாங்க. ஆனால் அவர் டக்குன்னு திடீரென கேட்டார், தனது இதுக்குள்ள இருக்கிற சந்தைக்கு அஞ்சு லோட் மண் போடணும், எனக்கு உதவி செய்வீங்களோன்னு கேட்டார். அப்ப நாங்க ஓகே பிரச்சனை இல்லை, எங்கட கிராமத்துக்குள்ள உள்ள இடம் பண்ண ஓகேன்னு சொல்லி கொடுத்தோம். கொடுத்து போட்டு டைம் அவற்றை முடிஞ்சுது, அண்டே டைம். அடுத்த நாள் என்ன செய்தார், வந்து திருப்பியும் மண் அள்ளி போட எல்லாம் ஓகே என்று சொல்லி நாங்களும் பின்ன சரியா அள்ளி போட சொன்னோம். போட்டு முடியாது, தனக்கு ஒரு அஞ்சு லோட் திருப்பியும் தேவை காணாதண்டார். சரி ஓகே என்று சொல்லி போட்டோம். போட அவர் என்ன செய்து விட்டாருன்னா அந்த அஞ்சு லோட்டையும் கொஸ்ட அடிச்சு போட்டு அவர் அப்படியே பைக்கோவையும் கொண்டு டிராக்டரையும் கொண்டு அவர் தந்த யூசி இது இதுக்கு கவுன்சிலுக்கு வந்துட்டார். வந்தா அப்ப திருப்பி கேட்ட பொழுது அவர் சொல்றார், தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, இன்னொருவர் தான் இனி வருவாரன். அப்படியான கொடுமையை எங்களுக்கு செய்திருக்கிறார். ஆனா இப்ப எங்களுக்கு காத்து சரியான அடிக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டுது. வந்த பொழுது இப்ப நாங்கள் எங்களை இதுக்குள்ளால போயில்லாத சூழ்நிலையில சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். சரிதானே? அப்ப இன்னும் ரெண்டு நாள் கடக்கிறதா இருந்தால் எங்கட இட எங்கட அதாவது சொல்றது வானன் சொல்லப்படுற அது மூடப்பட்டு போடும். இந்த அரசாங்கம் பழைய திட்டத்தை எங்களுக்கு நீட்டாக செய்து தந்தது. தந்த பொழுது அதை சரியான முறைக்கு எடுத்து எடுத்து செல்லாமல் இந்த சின்ன சின்ன நிர்வாகங்கள், அதாவது வந்து ஜூசி அப்படி இப்படி என்று உள் நிர்வாகங்கள் இருக்குதானே, அந்த நிர்வாகங்கள் இதை தாமதிச்சு எங்களுக்கு பெரிய இழப்பை கொண்டு இருந்தோம். அப்ப இதை எங்களுக்கு சரி பார்த்து சரியான முறைக்கு எங்களுக்கு இதை தீர்வை செய்து எங்களுக்கு செய்து தாங்கோ. இப்பத்திய அரசாங்கத்தில் இருக்கிற தலைவர் அவரே உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றேன். சரி.
இன்றைய தினம் கொட்டடி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர் எனக்கு ஒரு மகஜரை கொண்டு தந்திருக்கின்றார்கள். கடல் வான் அகலப்பட்ட மணல்களை அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்த சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கின்றார்கள். இது வந்து கரையோர பாதுகாப்பு திணைக்களம் தான் இது சம்மந்தப்பட்ட விடயம். எங்களுக்கு வந்து இது வந்து டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் மட்டும்தான். எங்களோட நகரசபைக்கு டிரான்ஸ்போர்ட் சர்வீஸுக்குரிய பணம் தான் தரப்படுகின்றது. அகலப்பட்டு முடிஞ்ச அந்த மண் அகற்றப்பட்டு முடிவின் பிற்பாடு அந்த பணம் வரும். ப பணம் எங்களுடைய அக்கௌண்ட்டு நகரசபை அக்கௌண்ட்டு தந்ததாக சொல்லுகின்றார்கள். அப்படி ஒன்றும் இல்லை. அது முறையாக அந்த இது நடைபெறும். ஆனால் இதில் வந்து கரையோர பாதுகாப்பு திணைக்களம் தான் இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியதாக இருக்கின்றார்கள். அவர்களால் அந்த கடலரிப்பு உள்ள இடங்களை அடையாளம் காட்டப்பட வேண்டும். அவர்களால் இந்த மேற்பார்வையில் செய்யப்பட வேண்டும் என்று நான் சொல்லிக்கொட விரும்புகிறேன். இப்போது தொடர்பு கொண்டான் அவையில் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு அந்த அதிகாரி வெளியில் சென்றதாகவும் அவர்களை நாளைக்கு இங்கே வரும்படியும் சொல்லியிருக்கின்றேன். அவர்களோடு சுமூகமாக ஒரு கலந்துரையாடலை வைக்கிறதுக்கு அதுக்குரிய பதில் கரையோர பாதுகாப்பு திணைக்கள இன்ஜினியரால் அதுக்குரிய பதிலை சொல்ல வேண்டி வரும்.
அந்த வேலையை செய்யலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கணும்.
ஓ நிதி இது வந்து என்னென்னு சொன்னால் கடற்றொழில் நீர் கடற்தொழில் நீர்வளம் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு இதை நிதியை ஒதுக்கி இருக்கிறோம். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறோம். நாங்கள் இந்த மண்ணை அகற்றினா அப்புறம் நாங்கள் அவற்றை நிதியை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்குரிய இதை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே எத்தனை ஹவர்ஸ் எத்தனை டிராக்டர் லோட் என்ற தெரியாமல் சும்மா அந்த நிதியை நாங்கள் பெற்றுக்கொள்ள இயலாது. அது நிறைவடைஞ்சால் அப்புறம் அதுக்குரிய பில்லை கொடுத்து அதுக்குரிய பேமெண்ட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இல்லை, அதை செய்கிறதுக்கு ஏன் தாமதம்? அந்த அது ஏற்கனவே செய்தால் நீங்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் தானே, ஏன் அந்த தாமதம்?
தாமதம்னா கரை கடற்தொழிலாளர் ஒரு இடத்தை காட்டுகின்றார்கள், அந்த இடத்துல மணலை போட சொல்லி. அந்த கரையோர பாதுகாப்பு திணைக்களம் வந்து எங்கள் தொழில்நுட்ப உத்தியோகத்தருக்கு கொண்டே காட்டப்பட்ட இடங்களில் போட சொல்லி கரையோர பாதுகாப்பு திணைக்களம் சொல்லியிருக்கு. அதான் அதனால் தான் நான் இப்போ கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இந்த மேற்பார்வையில் அந்த கண்டிஷன் அதுக்கப்புறம் அந்த அனுமதி பத்திரம் நான் எடுத்து நான் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்திட்ட நான் எழுத்து மூலமாக கோரி அதை எடுத்திருக்கேன். இந்த இதில் கண்டிஷன் போட்டு கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் மேற்பார்வையில் போட சொல்லி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்கே கொண்டே போகிறோம்னாலும் போடலாம். அதே சொல்லும் பட்சத்தில் நாங்கள் செய்வோம்.
நேரங்கள் ஒதுக்கப்படையில இல்லை இல்லை.
இல்லை, அதுக்கு எழுத்து மூலமாக நான் ஒரு ஒரு வாரங்களுக்கு முன்பு எழுத்து மூலமாக தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கிட்ட சொல்லியிருந்தேன். நான் அதுக்கு எழுத்து மூலமாக அறிவிக்கும்படி. அது வந்து இப்போ ஒரு நாலு நான்கு நான்கு நாட்களாக போன வியாழன் புதன் வியாழன் வெள்ளி நான்கு நாட்களாக இந்த இது வந்து செயலாளருடைய மேசையில் வந்து இருக்குது. சைன் வைக்கையில் அதை முறைப்படி செயலாளர் அதை மேற்பார்வை செய்து அதுக்கப்புறம் இந்த இதுக்கு வரும் டேபிளுக்கு. ஆனால் இது வரைக்கும் இப்போ வந்து ஊடகவியலாளர் கண்டா பிறகு தான் இந்த நான் இப்போ கூப்பிட்டு கேட்டதுக்கு அமைய அந்த ஃபைல் இப்போ மேசைக்கு வந்திருக்கின்றது. இது செயலாளர் வேண்டும் என்று தாமதப்படுத்துகிறார். உத்தியோகத்தர்கள் உண்மையிலே தர்ம சங்கடத்தில் இருக்கணும். யாருக்கு வேலை செய்கிறன்ற யார் சொல்கிறத கேட்குறன்றதை பயமுறுத்தி வச்சுக்கின்ற உத்தியோகத்தர்கள். இப்போ ஒரு நேற்று தினம் நேற்று முந்தின தினம் இந்த ஆஃபீஸ் சனிக்கிழமை அவசரமாக ஆஃபீஸை திறக்க சொல்லி பணியாளர்கிட்ட சொன்னபோது செயலாளர் சொல்லியிருக்கிறார், திறக்கப்பட மாட்டாது, தனக்கு ஆணையாளர் என்ற ஆர்டர் வந்திருக்கு, தவிசாளருடைய ரூம் திறக்க வேண்டாம்னு சொல்லி. எங்கே நிர்வாகம் இருக்கு? யோசிப்போம். இந்த கொட்டடி வாழ் மக்கள் எனக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கின்றார்கள் எழுத்து மூலமாக. அதை உடனடியாக கரையோர பாதுகாப்பு தொடர்பு கொண்டு நான் சொல்லியிருக்கின்றேன். நாளைக்கு கட்டாயமாக அவர்களை கூப்பிட்டு அந்த சங்க பிரதிநிதிகளோட கலந்துரையாடல் வைத்து அதற்கமைய கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் கட்டளைக்கு அமைய இது மண் அகற்றி கட்டாயமாக கொடுப்பேன் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.